நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
வணக்கம். டாக்டர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு இன்று காரைக்குடியில் பிஎல்பி பேலஸில் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இதில் வந்து அஹ், மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும் எங்களது கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அண்ணன் அவர்கள் தலைமையிலும் இன்று வீட்டுமனை இலவச பட்டா வழங்கப்பட்டது. இதில் எங்களது கானாடுகாத்தான் பேரூராட்சியைச் சேர்ந்த மக்கள் இருபத்தி மூன்று பயனாளிகளுக்கு இன்று வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. மேலும் போன மாதம் எங்களது கானாடுகாத்தான் பேரூராட்சியில் முப்பத்தி ஏழு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. மேலும் இதற்கு உறுதுணையாக இருந்து எங்களது மாவட்ட ஆட்சியர் ஆசாஜித் அவர்கள் மேடமுக்கும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் அண்ணன் அவர்கள் தலைமையிலும் இன்று இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இதில் எங்களது கானாடுகாத்தான் பேரூராட்சி சார்பாக பொதுமக்கள் சார்பாகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.